சிவாஜி அவங்களோட வீடு ஜப்தியா சொல்லி வந்து அஹ், உத்தரவு போட்டிருக்காங்க. அது பெரிய அளவுல ரொம்ப பரபரப்பா இப்போ யூடியூப் ஃபுல்லா அது மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, அந்த அன்னை இல்லம் வீடு நடிப்பிசை தென்றல் என் எஸ் கிருஷ்ணனுடைய வீடு. அவரு சிவாஜிக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறார் அந்த காலத்தில். அந்த வீடு தான் சிவாஜி கணேசனுடைய அன்னை இல்லம். சரி, யாருக்கும் மார்வாடிக்கு விற்கக்கூடாது, சக நடிகனுக்கு கொடுக்கணும்னு தான் சிவாஜிக்கு அந்த வீட்டை கொடுத்தார். அன்னை இல்லத்துல சிவாஜி மறைவுக்கு பிறகு ராம்குமார், prabhu ரெண்டு பேரும் சகோதரிகளை ஏமாற்றி விட்டார், பணம் கொடுக்கல, நகைகளை எடுத்துக்கொண்டாருன்னு வழக்கு நிலுவையில் இருக்கு. வீட்டினுடைய பங்குகள் இரண்டு மகள்களுக்கும் வரும். ஆனா சிவாஜியுடைய மூத்த மகன் ராம்குமாருடைய மகன் ஒரு திரைப்படம் எடுப்பதற்காக அந்த வீட்டை அடமானம் வைக்கிறார். இது பெரிய தவறு.
மூணு கோடிக்கு தான் அது வந்து கடன் வாங்கியிருக்கதா சொல்றாங்க. அது ஒன்பது கோடி ஆயிருக்கு. ஆனா ஒன்பது கோடி இல்ல, அது பதிமூணு கோடி கூட அது வந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க சார்.
அப்ப அவர்களுக்கே அந்த வீட்டின் மீது அக்கறை இல்லை. நாம சிவாஜி வீடு ஏலம் போயிடக்கூடாதுன்னு மனிதாபிமானமா பார்க்கிறோம். ஆனால் வீட்டுக்கு சொந்தக்காரர்களே அடமானம் வைக்கும்போது ஏலம் பணம் கொடுத்தவன் நீதிமன்றமே சொல்லிருச்சு, ஜப்தி பண்ணி எடுத்துக்கன்னு சொல்லிருச்சு. பணம் இல்லைன்னா பேசாம இருக்க வேண்டியதானே, எதுக்கு கடன் வாங்கி படம் எடுக்கிறீங்க? இதே தவறா இல்லையா? இவர்களுக்கு இந்த சினிமா துறையிலிருந்து வந்தவர்களுக்கு சிவாஜியினுடைய அருமை பெருமையும் தெரியல, அந்த வீட்டினுடைய மதிப்பும் தெரியலை.
சிவாஜி அவர்கள் இருந்த வரைக்கும் அவர் வந்து அதை காப்பாத்தி கொடுத்திருக்காரு. அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனா prabhu அவர்கள் வந்து அதை காப்பாத்தி கொடுத்திருக்காரு. அதுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து பெரிய அளவுல வராததுனால போதிய வருமானம் இல்ல.
ஏலம் போகுதுன்னா அதை பற்றி அவர்களே கவலைப்படலை, நம்ம அதை கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. எம்ஜிஆருடைய வீடு சுடுகாடா கிடக்குது, ராமாவரம் தோட்டம் சுடு, லைட்டு போடுறதுக்கு ஆள் இல்லை. இப்ப இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இதெல்லாம் பார்ப்பதற்கு நேரம் இல்லை. ஏன்? அவர்களுடைய சொத்துக்களை பல முறை மீட்டு மீட்டு கொடுத்தாலும் இப்படிதான் அடமானம் வைப்பாங்க. உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், ஜெயடா.
உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், செய்யட செய்யட செய்யட.
இந்த நடிகர்கள் பூரா தருமிகள், கருமிகள். ஏழை அவன் வேலை செய்யற சக தொழிலாளிக்கு இலவச மருத்துவமனை இல்லை. பலாயிரக்கணக்கான ஏழை தொழிலாளிகளுக்கு இலவசமாக கல்வி கொடுப்பதற்காக ரஜினிக்கும் கமலுக்கும் எந்த விதமான ஈகை குணமே இல்லாத பணப்பேய்கள் kamalhaasan ரஜினி. இதயத்தில் ஈரமே இல்லாதவர்கள் இந்த kamalhaasan, ரஜினி, vijay, ajith, ஆளும் பாலும் எல்லாம் செல்ல கள்ளப்பணத்தை பாதி இன்கம் டேக்ஸ் ஏமாத்தி மக்களை ஏமாத்தி நிலம் சொத்துக்களாக வாங்கி கடைசியா எம்ஜிஆர் விட்ட எம்ஜிஆர் வீட்டை பார்த்துக்குங்க, சிவாஜி கதையை பார்த்துக்குங்க, kamalhaasan, ரஜினி, vijay, ajith அத்தனை பேருக்கு நான் சொல்றேன், இதே நிலைமை தான் உங்களுக்கு வரும்.
B B T cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட tamizhatamizhapandiyan சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சிவாஜி அவங்களோட வீடு ஜப்தியா சொல்லி வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அது பெரிய அளவுல ரொம்ப பரபரப்பா இப்போ யூடியூப் ஃபுல்லா அது மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க. எல்லா மக்கள் மனசுல வந்து அது ரொம்ப பெரிய அளவுல வந்து என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இருக்கு. நீங்களும் அந்த காலத்துல இருந்தே நிறைய பல நடிகர்களோட டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, அந்த அன்னை இல்லம் வீடு நடிப்பிசை தென்றல் என்எஸ் என்எஸ்கேனுடைய வீடு, என்எஸ் கிருஷ்ணனுடைய வீடு. அவர் சிவாஜிக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறார் அந்த காலத்தில்.
ம்
அந்த வீடு தான் சிவாஜி கணேசனுடைய அன்னை இல்லம். என்எஸ்கே ஒரு பெரும் நடிகர். சரி, யாருக்கும் மார்வாடிக்கு விற்கக்கூடாது, சக நடிகனுக்கு கொடுக்கணும்னு தான் சிவாஜிக்கு அந்த வீட்டை கொடுத்தார். ஒரு நடிகன் என்னுடைய வீட்டில் குடியிருக்கணும், ஒரு மார்வாடி குடியிருக்கக்கூடாது. இப்படி ஆசையோடு கொடுக்கப்பட்ட வீடு தான் அன்னை இல்லம். இப்போ அன்னை இல்லத்தில் சிவாஜி மறைவுக்கு பிறகு ராம்குமார், prabhu ரெண்டு பேரும் சகோதரி சகோதரிகளை ஏமாற்றி விட்டார், பணம் கொடுக்கல, நகைகளை எடுத்துக்கொண்டாருன்னு வழக்கு நிலுவையில் இருக்கு அவங்க குடும்பத்திலேயே.
ம்
இப்போ அந்த வீ வீட்டினுடைய பங்குகள் இரண்டு மகள்களுக்கும் வரணும். ஆனால் சிவாஜியுடைய மூத்த மகன் ராம்குமாருடைய மகன் ஒரு திரைப்படம் எடுப்பதற்காக அந்த வீட்டை அடமானம் வைக்கிறார். இது பெரிய தவறு.
ம் ஒரு நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி பெருமானம் உள்ள அந்த வீடை வந்து ஒரு மூன்று கோடிக்காகலாம் அடமானம் வச்சிருப்பாங்களா சார்?
ஆமா, அடமானம் வச்சு இப்போ அது இப்போ ஒம்பது பத்து கோடி ஆகிப்போச்சு.
அவர் வைக்கல. ஆனா அவரோட பையன் வந்து துஷ்யந்த், அவங்களோட மக மருமகளும் அவங்க தான் அந்த வீடை வந்து ஒரு படம் எடுக்கிறதுக்காக விஷ்ணு விஷாலும் நிவேதா பெத்துராஜும் அந்த ஜெகத்ஜால கில்லாடி அந்த படத்தை எடுக்கிறதுக்காக தான் அவங்க ரெண்டு பேரும் அந்த ஒன்பது மூணு கோடிக்கு தான் அது வந்து கடன் வாங்கியிருக்கதா சொல்றாங்க. அது ஒன்பது கோடி ஆயிருக்கு. ஆனா ஒன்பது கோடி இல்ல, அது பதிமூணு கோடி கூட அது வந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க சார். இப்போ து துஷ்யந்த் அவர்கள் மேலும் இதனால ராம்குமார் prabhu அவர்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு வந்து ஒரு அது வந்து பாரம்பரியமான ஒரு வீடு. ஏன்னா sivajiganesan அவர்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த வீடை வாங்கியிருப்பாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ வந்து இந்த ஜப்தி அப்படின்னு வரும்போது ஸோ இது எல்லாருக்குமே ஒரு பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கும்ல சார்?
இல்லை, அவங்க தானே கடன் வாங்குறாங்க, பக்கத்து வீட்டுக்காரனா வாங்குறான், எதிர்த்து வீட்டுக்காரனா வாங்குறான். அப்போ அவர்களுக்கே அந்த வீட்டின் மீது அக்கறை இல்லை.
நாம சிவாஜி வீடு ஏலம் போயிடக்கூடாதுன்னு மனிதாபிமானமாக பார்க்குறோம். ஆனால் வீட்டுக்கு சொந்தக்காரர்களே அடமானம் வைக்கும்போது ஏலம் பணம் கொடுத்தவன் நீ நீதிமன்றமே சொல்லிருச்சு, ஜப்தி பண்ணி எடுத்துக்கன்னு சொல்லிருச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டினுடைய பாரம்பரிய தன்மையை அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களே உணரல. அவ யார் உணருவா? ஆ? பணம் இல்லைன்னா பேசாமல் இருக்க வேண்டியதானே? எதுக்கு கடன் வாங்கி படம் எடுக்கிறீங்க? இதே தவறா இல்லையா?
ம்.
அப்போ இவர்களுக்கு, இந்த சினிமா துறையிலிருந்து வந்தவர்களுக்கு சிவாஜியினுடைய அருமை பெருமையும் தெரியல, அந்த வீட்டினுடைய மதிப்பும் தெரியலை. தெரியும்
சிவா சிவாஜி அவர்கள் இருந்த வரைக்கும் அவர் வந்து அதை காப்பாத்தி கொடுத்திருக்காரு. அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனா prabhu அவர்கள் வந்து அதை காப்பாத்தி கொடுத்திருக்காரு. அதுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து பெரிய அளவுல வராததுனால போதிய வருமானம் இல்லை. அது மட்டும் இல்லாம அவங்க செலிபிரிட்டி லைஃப்லயே அவங்க வாழ்ந்திருக்காங்க. அதை விட்டு அவங்களால இறங்கி வர முடியல. ஸோ அதனால கூட கடன் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுதே சார்.
இல்லை, அது அவங்க தான் முடிவு பண்ணுமா? அதாவது சிவாஜி வீடு போகுது ஏலம் போகுதுன்னா அதை பற்றி அவர்களே கவலைப்படலை, நம்ம அதை கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன் பத்து நாளே பேசுபொருள் அவ்வளோதான் மக்கள் மனசுல.
மக்கள் மனசுல.
ஆமா, எம்ஜிஆருடைய வீடு சுடுகாடாக கிடக்குது, ராமாவரம் தோட்டம் சுடு, லைட்டு போடுறதுக்கு ஆள் இல்லை. எம்ஜிஆரின் பெருந்தொண்டன் யாரு? சைதையார் தான் கவலைப்படுறார். கேரளா போய் எம்ஜிஆர் பிறந்த வீட்டை பணம் கொடுத்து வாங்கி நினைவிடமா வச்சிருக்க. ஏன் இந்த அக்கறை ஜெயலலிதாவுக்கு இல்லை? ஜெயலலிதா எப்படி வந்த அந்தம்மா? எம்ஜிஆருடைய கதாநாயகி தான் உன்னை முதலமைச்சர் நாற்காலிக்கு உன்னை உட்கார வச்சது. வேற உனக்கு என்ன தகுதி இருக்கு? அப்போ உன்னை ஆளாக்கி எம்ஜிஆருடைய நினைவிடத்தை, ராமாவரம் தோட்டத்தை ஒரு சுற்றுலா இடமா மாற்றி இருக்கணும் இல்லையா? யார் வந்தாலும் வண்டலூர் ஷூவுக்கு போகிறான், ம மெரினா பீச்சுக்கு வர்றான். ஆ இது தவிர்க்க முடியாத சுற்றுலா தலமாக இருக்குது. இப்போ அதே போல் எம்ஜிஆர் என்ற ஒரு மனிதன் வாழ்ந்தான், ஏழை எளியவனுக்கு அதனுடைய சொத்துக்களை பூரா காது கேளாத, கண் தெரியாத, பார்வை நடக்க முடியாதவருடைய நலனுக்காக பள்ளிக்கூட சொத்து சுகம் எல்லாம் மக்களுக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டார். இந்த மனிதனை நினைவு போற்றக்கூடிய வேலையை இருபத்தாறு படத்தில் நடத்த நடித்த கதாநாயகி ஜெயலலிதாவே செய்யல. அப்ப யார் செய்வா? ஆ? இதே நிலைமை தான் சிவாஜிக்கு. சிவாஜியுடைய குடும்ப சொத்துக்களை விற்று உல்லாசமா படம் எடுக்கணுமா?
சார்,
அப்போ இது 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 அவர்களை பொறுத்தவரை அந்த சொத்தின் மீதோ அந்த இடத்தின் மீதோ அந்த வீட்டின் மீதோ அவர்களுக்கு அக்கறையே இல்லை.
ரெண்டாயிரத்தி அஞ்சுலயும் இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து அப்போ ரஜினி அவர்கள் நானும் அவருக்கு ஒரு பையன் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சந்திரமுகி அப்படின்ற ஒரு படத்தை அவர் இத்தனைக்கும் அந்த டைம்ல பீக்ல இருந்திருக்காரு. ஆஹ் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து சந்திரமுகி படம் நடிச்சு கொடுத்திருக்காரு பி வாசு அவர் டிரெக்ஷன்ல. ஒன் இயர் அந்த படம் ஓடி இருக்கு. அதனால அவங்க வந்து அப்போ அந்த கடன்ல இருக்கும் போதும் இதே மாதிரி ஜப்தின்னு பேசும் போதும் அவங்க வந்து அதை வெளி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ அந்த மாதிரியான சான்சஸ் எதுவும் இருக்குமா சார்?
இப்பெல்லாம் ஒரு சான்ஸே இல்லை. ஏலம் ஏலம் எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இதெல்லாம் பார்ப்பதற்கு நேரம் இல்லை. ஏன்? அவர்களுடைய சொத்துக்களை பல முறை மீட்டு மீட்டு கொடுத்தாலும் இப்படிதான் அடமானம் வைப்பாங்க. உல்லாச உலகம் உனக்கே சொந்தம் ஜெயட அக்க திட்டமிடாத வாழ்க்கை, சொத்துக்கள் மூழ்கி போகிற அளவுக்கு கடன், உல்லாச வாழ்க்கை, திரைப்படம் எடுத்தால் ஓடாதுன்னு தெரியும், பல கோடி நட்டம், இதுதான். அப்போ இவர்களை பொறுத்தவரை திட்டமிடாத வாழ்க்கையினுடைய விளைவு தான் சொத்து ஏலம் போது ஜப்தி போது. அந்த வீடு கூடிய விரைவில் நீங்கள் எவனா ஒரு மார்வாடி எடுத்து எடுப்பான், ஏலம் எடுத்து அது அன்னை இல்லம் கடைசியா குஷால் சந்த் ஜெயின் இல்லமாக மாறும்.
சார் ஒருத்தர் மட்டும் இல்லை சார், நாலஞ்சு பேர் வந்து அந்த ஜப்திக்காக அதை பண்ணணும் அப்படின்றதுக்காக கோர்ட் ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அது பிரிக்கப்பட்டாலுமே அதை வந்து காப்பாத்துறதுக்கு இப்ப இருக்கிற நடிகர்கள் யாருமே முன்வர மாட்டாங்க,
யாரும் வரமாட்டாங்க. நீங்க இந்த நடிகர்கள் பூரா தருமிகள், கருமிகள். ஏழை அவன் வேலை செய்யற சக தொழிலாளிக்கு இலவச மருத்துவமனை இல்லை. சினிமா தொழில்நுட்பத்தில் வேலை பார்க்குற பலாயிரக்கணக்கான ஏழை தொழிலாளிகளுக்கு இலவசமாக கல்வி கொடுக்க கல்வி கொடுப்பதற்காக ரஜினிக்கும் கமலுக்கும் எந்த விதமான ஈகை குணமே இல்லாத பணப்பேய்கள் kamalhaasan ரஜினி. வேற யார் செய்வா? இன்னைக்கு வரைக்கும் ஒரு இலவச மருத்துவ எவ்வளவு எவ்வளவு கோடி சம்பளம்? முந்நூறு கோடி, நானூறு கோடி. விஜய்க்கு முந்நூறு நூற்றம்பது கோடி, ரஜினிக்கு இரநூறு கோடி, கமலுக்கு முந்நூறு கோடி. ஏண்டா ஒரு இலவச மருத்துவமனை இருக்கா? திரைப்பட தொழில்நுட்ப கலைஞர்கள் ஏழை லைட் முடிச்சிட்டு இருக்கான்ல, அவனுக்கு ஒரு இலவச, உங்களுக்கு இதயத்தில் ஈரமே இல்லாதவர்கள் இந்த kamalhaasan, ரஜினி, vijay, ajith, ஆளும் பாலும் எல்லாம் எல்லா கள்ளப்ப கள்ளப்பணத்தை பாதி இன்கம் டேக்ஸ் ஏமாத்தி மக்களை ஏமாத்தி நிலம் சொத்துக்களாக வாங்கி கடைசியா எம்ஜிஆர் விட்ட எம்ஜிஆர் வீட்டை பார்த்துங்க, சிவாஜி கதையை பார்த்துங்க, kamalhaasan, ரஜினி, vijay, ajith அத்தனை பேருக்கு நான் சொல்றேன், இதே நிலைமை தான் உங்களுக்கெல்லாம் வரும். வருவதற்கு வெகுகாலம் ஆகிவிடாது. அதனால வாழ்ந்த காலத்துல சக தொழிலாளிக்கு கல்வி கொடுங்க, சக தொழிலாளிக்கு உயிர் கா உயிரை காப்பாத்துங்க, மருத்துவமனை கட்டுங்க. ஆ
சார், அதே அன்னை இல்லம் அப்படின்னுட்டு நாங்க ஒரு பெரிய பின்னாடி ஒரு பெரிய அடுப்பு, அது வந்து ஒரு பெரிய சமையல் கூடம்.
ஆ
அங்க இருக்கிறவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க மட்டும் இல்லாம படப்பிடிப்புகள் இருக்கிறவங்களுக்கும் அங்க நிறைய பேருக்கு அங்க சமைச்சு எடுத்துட்டு போயிருப்பாங்க. அவ்வளோ பேர் சாப்பிட்ட ஒரு இடம் அது. வந்து ரொம்ப மனதளவுல எல்லாருக்கும் தொடக்கூடிய ஒரு இடம். மனோரமா ஆச்சி அவங்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, நான் இன்னைக்கு வீடு வாங்கினதுக்கு காரணம் கூட சிவாஜி அவர்கள் தான் காரணம். எப்போ நீ வீடு வாங்க போறேன்னு கேட்டாரு. ஒரு படம் வந்து அந்த ப்ரொடியூசர்னால கொடுக்க முடியல அப்படின்னா கூட, பணம் கொடுக்க முடியலன்னா கூட, கதை நல்லா இருக்கா பாருப்பா, அப்புறம் நீ பைசா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட உழைப்பால சம்பாதிச்ச ஒரு இடம் சார் அது. அப்போ எல்லாருக்குமே அது வந்து மனசளவுல வந்து என்னடா இந்த வீடு, அது ஒரு chennaiயில ஒரு அடையாளமா பார்க்கப்பட்ட ஒரு இடம் அது. அப்படி இருக்கும்போது இது நிறைய பேருக்கு வந்து ஒரு மனசளவுல நேத்தில இருந்து எல்லாருமே இதே ஒரு விஷயங்கள் பேசப்படுற மாதிரி இருக்கே சார் அது.
ஆமாம், நீங்கள் இவ்வளோ தூரம் இந்த விஷயத்தை பேசுகிறீங்க, ஆனால் அவர்கள் குடும்பத்துக்கு அது அது பற்றிய அக்கறை இல்லையே. சிவாஜி குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த சொத்தை அடமான வைப்பதற்கு முன்பு, உல்லாசமாக வாழ்வதற்கு முன்பு, ஆடம்பரமாக வாழ்வதற்கு முன்பு அந்த சொத்தை காப்பாற்றி இருக்கணுமா இல்லையா? அப்போ அது அதற்கான முயற்சியே இல்லை. நீங்கள் அதை விட சாந்தி தேட்டரு,
ம்.
சாந்தி சிவாஜியினுடைய மகள் பெயரிலே வாங்கப்பட்ட அந்த தியேட்டர் இப்போ யாருக்கும் விற்கப்பட்டு அடையாளத்தை இழந்தே போச்சு. மவுண்ட் ரோடுனா சாந்தி தியேட்டர் தான், போக்கு ரோடுனா அன்னை இல்லம் தான். இரண்டும் தன்னுடைய அடையாளத்தை இழந்தது யாரால? பொதுமக்களாலேயா, சினிமா கம்பெனியாலேயா? அவர்களுடைய குடும்பமே அந்த அடையாளத்தை அழிக்கிற பொழுது யார் வருத்தப்பட்டு என்ன செய்ய முடியும்? சாந்தி தியேட்டர் அழிஞ்சு போச்சு, அன்னை இல்லமும் அழிஞ்சு போச்சு. இனி
டிஎல்எஃப்னு இப்ப போரூர்ல இருக்கிற இடம் கூட சிவாஜி தோட்டமா இருந்து வெளியில் வெளி இடத்துல கூட போய் வெளி இடத்துல கூட போய் அவங்க போய் படப்பிடிப்பு பிடிக்க மாட்டாங்க. அங்கேயே வந்து மக்கள் ஒரு பாரம்பரியமான ஒரு கிராமம், அப்புறம் ரேக்லா பந்தயம் விடுற அளவுக்கு கூட அந்த இடமா இருந்தது. அது கூட ஒரு பண கஷ்டம், பண நெருக்கடினாலதான் அந்த இடத்த விட்டு இப்ப அது டிஎல்எஃபா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார்.
இல்லைம்மா, அதாவது இந்த குடும்பத்தினுடைய ஆடம்பரங்கள் தான், உல்லாச பேர்வழிகள் தான். அன்னை இல்லத்தை அடமானம் வைத்து வங்கியில் வாங்கிய பல கோடிகள் தான், மூணு கோடி நாலு கோடி தான் இப்போ இவர்கள் கடனை க மூழ்கடித்தது. இப்போ இரண்டு சகோதரிகளையும் ஏமாற்றி வெள்ளி பல நூற்றுக்கணக்கான கிலோ வெள்ளி நகைகள், வெள்ளி பாத்திரங்கள், தங்க நகைகள் எல்லாம் ராம்குமாரும் பிரபும் ஏமாற்றி விட்டார்கள்னு சாந்தியும் சகோதரி நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. அப்போ இதெல்லாமே அந்த குடும்பத்துக்குள் நடக்கிற சர்ச்சை தான்.
சார், இவ்வளோ பாரம்பரியமான வந்து அவங்க பணக்காரங்களா இருந்து வரும்போது அவங்களால எப்படி சார் ஒரு மூன்றரை கோடி இல்ல ஒரு நாலு கோடி கூட புரட்ட முடியாத ஒரு ஒரு நிலைமையில இருக்காங்க?
இல்லைம்மா, அதாவது நீங்கள் ஆடம்பர பேர்வழிகள் அத்தனை பேருடைய வரலாறுகளும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ கடைசியாக இப்போ அமிதாப் பச்சன் ஒரு ட்வீட் போட்டிருக்கார்.
கடங்காரன் வீட்டில் நிற்கிறான், ஆனால் குடியிருக்கிற வீடு ஏலம் போச்சு, வாழ்வதற்கு எனக்கு வழி இல்லாமல் நான் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போய் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பான்னு கேட்டேன். ஆல் இண்டியா சூப்பர் ஸ்டார் ரா ராஜீவ் காந்தியினுடைய மாப்பிள்ளை தோழன். அம்பானிக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னா ராஜீவ் காந்தி சந்திப்பதற்கு அம்பானி நம்ம மாதக்கணக்காக அமிதாப் பச்சன் வீட்டில் காத்து கிடந்த வரலாறுலாம் உண்டு. இப்படிப்பட்ட நபர் எல்லாம் முடிஞ்சு போய் வீடெல்லாம் ஏலம் போட்டு கடன்காரன் அந்த கடன்காரனுக்கு ஒளிஞ்சு கடைசியா சோப்ரா ஒரு தயாரிப்பாளர் ஒரு வாய்ப்பை கொடுத்து அதுக்கு பின்னாடி தான் இப்போ அமிதாப் பச்சன் உயிரோடு இருப்பதற்கு காரணம். என்ன காரணம்னா, இந்த திரைப்பட போனி கபூர், ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி அந்த அம்மா செத்தே போச்சு. போனி கபூருடைய இரண்டாவது மனைவி தான் ஸ்ரீதேவி.
ம்.
இப்படி நீங்கள் திரைப்படத்துறையின் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகள், உல்லாச செலவுகள், இதுதான். ஜெமினி ஸ்டுடியோ என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ ஜெமினி வாச ஆதவ் அர்ஜுனாட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு விற்றுட்டு அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கார். Gemini studio, Ananda Vikatan, junior Vikatan, Vikatan group of companies நிலத்தோடு கொடுத்து தப்பிச்சு ஓட போறார். படப்பையில் இருக்கிற பண்ணை வீடெல்லாம் ஏலம் போக போகுது. இதுதான் குமுதம் செட்டியார் என்ன ஆனார்னே தெரியல. குமுதம் செட்டியார் என்ன ஆனாரே தெரியல.
ம்.
அவர் அமெரிக்காவில் இங்கே வர்றதே இல்லை. ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை நீங்கள் வரதராஜன் மோசடி செய்து விட்டார்னு வழக்கு நடந்துட்டு. ஆக திரைப்படத்துறை, ஊடகத்துறை, பெரிய பெரிய நிறுவனங்கள் பூராம கவனிப்பாரின்றி அக்கறையோடு பார்க்காமல் பல நிறுவனங்கள் என்ன ஆச்சுன்னே தெரியல. avm ஸ்டுடியோ பூரா பிளாட் போட்டு வித்துட்டு இருக்கான். avm ஸ்டுடியோ ஒரு காலத்தில் chennai க்கு வர்றவன் அந்த உலக உருண்டையை பார்த்து அதுக்கு அதை பார்த்தா தான் அவன் எம்ஜிஆர், சிவாஜி, சரோஜா தேவி, பத்மினி, பானுமதி அத்தனை பேரையும் பார்த்ததாக ஊரில் போய் சொல்லுவான். இப்போ அந்த உலக உருண்டை நின்று போச்சு, அது பூரா கட்டடமாக போச்சு, ஆதித்யா ஓட்டலாக போச்சு. அப்போ இதெல்லாமே ஒரு காலத்தில் அவர்கள் கொடிகட்டி பறந்தார்கள். இப்போ சிவாஜி ஓடு ஏலம் வந்ததை போலத்தான். இதெல்லாம் காலத்தால் தவிர்க்க முடியாதது. காலம் காலனை யாரும் வெல்ல முடியாது.